அன்பே உருவான இறைவா, தூயதோர் உள்ளத்தை விரும்புகிறவரே, தூய்மை நிலையை இழக்கிற பொழுதெல்லாம் அதை மீட்டெடுக்கிற உமது கருணைக்காக நன்றி அப்பா. எமது இதயங்களை உம்மை நோக்கி திருப்பியருளும். தூய ஆவியின் அக்கினியால் எம்மை தூண்டியருளும். அதன் வழியாய் விசுவாசத்தில் உறுதியையும் நற்செயல் புரிவதில் தளரா உள்ளத்தையும் பெற்றிட வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, தூயதோர் உள்ளத்தை விரும்புகிறவரே, தூய்மை நிலையை இழக்கிற பொழுதெல்லாம் அதை மீட்டெடுக்கிற உமது கருணைக்காக நன்றி அப்பா. எமது இதயங்களை உம்மை நோக்கி திருப்பியருளும். தூய ஆவியின் அக்கினியால் எம்மை தூண்டியருளும். அதன் வழியாய் விசுவாசத்தில் உறுதியையும் நற்செயல் புரிவதில் தளரா உள்ளத்தையும் பெற்றிட வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, தூயதோர் உள்ளத்தை விரும்புகிறவரே, தூய்மை நிலையை இழக்கிற பொழுதெல்லாம் அதை மீட்டெடுக்கிற உமது கருணைக்காக நன்றி அப்பா. எமது இதயங்களை உம்மை நோக்கி திருப்பியருளும். தூய ஆவியின் அக்கினியால் எம்மை தூண்டியருளும். அதன் வழியாய் Almighty ever-living God, you love innocence of heart, and when it is lost, you alone can restore it, O Lord. Turn then our hearts to you and kindle in them the fire of your Holy Spirit, so that we may be steadfast in faith and unwearied in good works. We ask this through Christ our Lord. Amen.
இன்றைய மன்னா.
Almighty ever-living God, you love innocence of heart, and when it is lost, you alone can restore it, O Lord. Turn then our hearts to you and kindle in them the fire of your Holy Spirit, so that we may be steadfast in faith and unwearied in good works. We ask this through Christ our Lord. Amen.
இன்றைய மன்னா.
Almighty ever-living God, you love innocence of heart, and when it is lost, you alone can restore it, O Lord. Turn then our hearts to you and kindle in them the fire of your Holy Spirit, so that we may be steadfast in faith.